அடர்ந்த மரங்கள் நிறைந்த ஒரு காட்டுக்குள் இருளின் ராஜ்யம் தொடங்கியதும் சுறுசுறுப்புடன் இயங்கத் தொடங்கும் ஒரு விசித்திர உயிரினம் இருந்தது. அதன் பெயர் வவ்வால். இதுவும் குட்டி போடும் பாலூட்டிதான். ஆனால் பறக்கக்கூடிய ஒரே பாலூட்டி இதுதான்.
இந்த காட்டில் வாழும் வவ்வால்கள் பகலில் மரக்கிளைகளில் தலைகீழாக தொங்கி தூங்கும். இரவில் இதன் கண்கள் அல்ல, காதுகள்தான் அதிக வேலை செய்கின்றன. இவை மீயொலி அலைகளை உருவாக்கும். இந்த ஒலி எதிரொலித்து மீண்டும் வவ்வாலின் காதுகளுக்கு திரும்ப வரும். இந்த திறமைக்கு எதிரொலி இடமறிதல் என்று பெயர். இந்த நுட்பத்தை பயன்படுத்திதான் வவ்வால்கள் இருட்டில் தடங்கல்கள் இல்லாமல் பறக்கின்றன. மேலும் ஒரே இரவில் அவை நூற்றுக்கணக்கான கொசுக்கள் மற்றும் விவசாய பூச்சிகளை வேட்டையாடி உண்கின்றன. வவ்வால்கள் என்றால் பூச்சி உண்ணிகள் மட்டுமல்ல, சில இனங்கள் பழங்களை சாப்பிட்டு காடு வளர உதவுகின்றன. வேறு சில மகரந்தச் சேர்க்கை நடைபெறவும் துணை புரிகின்றன. அவை இந்த சூழலின் மிக முக்கியமான ஒரு அங்கம். ஆம், இருளின் ராஜ்யத்தில் பறக்கக்கூடிய இந்த பாலூட்டி ஒரு உழவர்களின் சிறந்த.